ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர். கரெக்டாக நம்ம எங்கே இருக்குன்னா கரெக்டாக ரெட்ஹில்ஸ் பஜார்லேருந்து சரியாக ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி ஒரு நல்ல பட்ஜெட்டில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறவங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட்டில் வாங்குற போதே ஒரு நானூறுரூவா லாபத்தில் ஒரு அருமையான ஒரு அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி, உடனே வீடு கட்டி குடியேறலாம். அதே சமயம் சிஎம்டி அப்ரூவ் இருக்குது, ரெரா அப்ரூவ் இருக்குது, ஃபுல்லி காம்பவுண்ட் வால் இருக்குது, சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம பஜார்லேருந்து சரியாக வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உடனே வீடு கட்டுற மாதிரி ஒரு நல்ல அட்மாஸ்பியரில் சூப்பர் ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்து வந்துருக்கோம். வாங்க அந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். மக்களே, கரெக்டாக ப்ராப்பர்ட்டி இருக்க லொக்கேஷன் வந்துட்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குறுகிய காலத்தில் இந்த நாலரை வருஷத்தில் ஒட்டுமொத்த ஏரியாவும் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது முந்நூறு குடும்பங்கள் இங்கே உள்ள வந்திருக்காங்க. எதனாலனா இந்த ஏரியாவோடைய மாபெரும் வளர்ச்சி என்னன்னா சிட்டிக்கு பக்கத்துலையும் ரெட்ஹில்ஸ் பஜார் பக்கத்துலையும் இருக்கிறதுனால தாங்க. அதே சமயம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அமைஞ்சனால தான் இந்த ஏரியாவும் டெவலப் ஆச்சு. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி சு சுற்றி இருக்கிற சரௌண்டிங் பாருங்கள், வீடுகள் நிறைஞ்ச பகுதி, சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதினால உடனே வீடு கட்டி உள்ளே வரலாம். இந்த ப்ராப்பர்ட்டி இப்போ நம்ம சேல்ஸுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்க ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான லாபம் இருக்குது. சதுரடியில் நானூறுரூவாயும் லாபம் இருக்குது. ஒரு நூற்றம்பது டு இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டும் ஃப்ரீயாக கிடைக்க போகுது. வாங்க அந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். இந்த வீட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் அமைஞ்சிருக்குது. இது வாங்குற போதே ரெண்டு விதமான ஒரு அருமையான அரிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் ஒரு லாபம் இருக்குது. வாங்க பார்த்துருவோம். மக்களே, கிரா ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்கு அப்படி நேர் ஆப்போசிட்டில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது அடி ஃப்ரண்டேஜில் ஆயிரத்தி நூற்றி எண்பது அடி நம்ம வந்து டாக்குமெண்ட்டில் சிஎம்டி அப்ரூவ்டோடு இருக்குதுங்க. இதில் ஒரு நூற்றம்பது டு இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டும் கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. பேக் சைடில் லேண்ட் எக்ஸ்ட்ரா லேண்ட் இருக்குது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய சதுரடி விலை ரெண்டாயிரத்தி அறநூறுபா இன்றைக்கி ரேட்டு கோட் பண்ணுறாங்க. இங்கே வந்து இப்போ மூணாயிரரூவா ரேட் போயிட்டுருக்குது. ரெண்டாயிரத்தி அறநூறுவாய்க்கு லேண்டோடைய ரேட்டு சதுரடிக்கு ஒரு நானூறுரூவா ரேட்டு குறைச்சி தரதாக அறிவிச்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா மொத்த விலை முப்பது லட்சத்தி அறுபதாயிரரூவா வருது. சிஎம்டி அப்ரூவ்டு இருக்குது, ரெரா அப்ரூவ்டு இருக்குது, ஃபுல்லி காம்பவுண்ட் வாலு. அதே சமயம் சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் ஆயிரத்தி நூற்றி எண்பது சதுரடி வாங்குற போதே ஒரு நானூறுரூவா ரேட்டு குறைவாக நம்ம வாங்க போகிறோங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது டு இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டும் அதில் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குதுங்க.
பக்கத்துலேயே வந்து பார்க் இருக்குது. இதை ஒட்டி இருக்க இடமே வந்து பார்க்கு. அதனால் வந்து உங்களுக்கு ரெண்டு பக்கமும் ஃப்ரண்ட்லேயே வந்து உங்களுக்கு வந்து வென்டிலேஷன் கிடைக்கும், சைட்லேயும் வென்டிலேஷன் கிடைக்கும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டும் ரொம்ப ரீசனான ரேட்டு. இந்த ஏரியாவில் இப்போ மூணாயிரரூவா ரேட் போயிட்டுருக்குது. நம்ம வாங்கும்போது ஒரு நானூறுரூவா ரேட்டு குறைச்சி தான் வாங்க போகிறோங்க. இமீடியட்டாக கையில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சதுரடி விலை வெறும் இரண்டாயிரத்தி அறநூறுவா மட்டும் தான். முப்பது லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தாங்க மொத்த ரேட்டோட ஆயிரத்தி இரநூறு சதுரடியும். நான் உங்கள் ஜாகிர், C S K real estate.